இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். இன்றைய சீரியல் பகுதியில் சம்யுக்தாவின் வாழ்க்கை பிரச்சனையாக உள்ளது. சிபிக்கு சம்யுக்தா துரோகம் செய்யவில்லை. ஆனால் சிபிக்கு அவள் உண்மையாக இருக்கவில்லை. அத்துடன் தமிழை பழிவாங்க சிபியை பயன்படுத்தியுள்ளாள். இது மட்டுமல்லாமல் சிபிக்கும் யாருக்கும் கல்யாணம் நடக்கப் போகின்றது என்பதுதான். இதில் ஜனாமாவின் பங்குதான் என்ன? சிபி தமிழுக்கு செய்தது துரோகம். அவன் தெரிந்து செய்தானோ தெரியாமல் செய்தானோ, ஆனால் துரோகம் செய்துவிட்டான் என்பதுதான் உண்மை. மன்னிக்கவும் மாட்டாள், மறக்கவும் மாட்டாள் Tamil. செய்யப்பட்ட துரோகம் சிபியை தமிழிடம் நெருங்க விடாது. ஆனால் சிபி நெருங்குவான் என்பதுதான் எனது ஊகம். விரிசலாக இருக்கப் போகும் இவர்களின் வாழ்க்கை. எப்படி சம்யுக்தா குடும்பம் திட்டமிட்டு தமிழையும் குடும்பத்தையும் பழிவாங்கினார்களோ அதே மாதிரி சம்யுக்தாவின் குடும்பமும் பழிவாங்கப்படும். இதுதான் சிபி ஜனாமா இவர்களின் திட்டமே. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சம்யுக்தாவையும் அவளின் குடும்பத்தையும் ஏற்கனவே ஜனாமா அளந்து விட்டா, அறிந்தும் விட்டா. இதில் சிபிக்கு தமிழை பற்றி அறிய வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. ஆனால் ஜனாமாவிற்கு அவசியம் இருந்தது. ஏனென்றால் அவளின் நடவடிக்கைகள் தனது குடும்பத்துடன் ஒத்துவராததும் சிபி அவளை தன் நண்பி என்று வீட்டில் வைத்திருப்பதும் ஜனாமாவிற்கு பிடிக்கவில்லை. ஆனால் சம்யுக்தாவுடன் சேர்ந்து தமிழை பழிவாங்க சிபி துடித்ததும் இல்லை சிபியை தூண்டிவிட்டதும் சம்யுக்தாதான். சிபி ஏன் தமிழை பழிவாங்க வேண்டும்? தமிழுக்கும் சிபிக்கும் என்ன தொடர்பு? ஒன்றும் இல்லையே. ஆனால் சம்யுக்தாவுக்கும் தமிழுக்கும் தொடர்பு உண்டு. ஆனால் தமிழை ஏன் பிரேம் பழிவாங்க வேண்டும்? ஆனால் பழிவாங்கப்பட்டாள் Tamil. இதற்கு தமிழின் கல்யாணத்திற்கு முன்பு தமிழின் குடும்பத்தினை பிரேமின் குடும்பம் நெருங்க முடியவில்லை. ஆதலால் அவர்களை கடன்காரராக்கியதுமல்லாமல் கல்யாணம் அன்று பிரேம் தமிழை நம்ப வைப்பதற்கு காப்பி ஊற்றி கொண்டு போய் கொடுத்து ஆசையுண்டாக்கி மணமேடையில் துரோகம் செய்தான். பியூட்டி பார்லரில் தமிழை கண்ட சம்யுக்தா சிபியை வைத்து அந்த கடையை விட்டே கலைக்க வைத்தாள். வெளியுலகமே தெரியாதவாறு வாழ வைத்தார் தமிழின் அப்பா செல்வரத்தினம். இதுதான் அவளுக்கு முதல் கிடைத்த வேலையும் கூட. அதையும் குழப்பினாள் சம்யுக்தா. காரணமாக இருந்தவன் சிபி. அதுவும் தான் உழைக்காமல் ஜனாமாவின் பணத்தில் ஆடிய ஆட்டத்தில் ஒன்று இது.
தனக்கு உண்மையாக இருக்கவில்லை சம்யுக்தா என்றுதான் சிபி கூறினானே தவிர கல்யாணம் பண்ண மாட்டேன் என்று சொல்லவில்லை. ஆனால் தொலைந்து போங்கள் என்று துரத்திவிட்டான் பிரேமையும் சம்யுக்தாவையும். தான் செய்த பிழையினை உணர்ந்து அழுதான் சிபி. அழுதென்ன பிரியோசனம் இப்போ? தமிழுக்கு துரோகம் செய்து அவளின் ஆசையினை, நம்பிக்கையினை, காதலால் அவன் மேலிருந்த பிணைப்பினை, ஒன்றாக கலந்த உயிரினை ஒரே நொடியில் அழித்துவிட சிபிக்கு என்னென்று மனம் வந்தது? இப்படியான மனநிலை என்னென்று சிபியினுள் புகுந்தது? எல்லாம் சம்யுக்தாவால் தான். தமிழுக்கு துரோகம் செய்துவிட்டு தமிழை சிபி நெருங்கினான். ஆனால் அவள் விலகினாள். ஜனாமா இடையிலிருந்து தமிழை சிபியுடன் சேர்ப்பதற்கு முயற்சிகள் பல செய்கின்றா. ஆனால் அதற்கு Tamil இடம் கொடுப்பதாக தெரியவில்லை. ஆனால் தமிழுக்கும் சிபிக்கும் இடையிலே ஏதோ ஒன்று நடந்திருக்கின்றது என்று மட்டும் ஜனாமாவிற்கு விளங்கிவிட்டாலும், தமிழிடம் ஜனாமா கேட்டாலும் Tamil ஒன்றுமில்லை என்று ஒரே சொல்லில் கதைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டதும் எமக்கு தெரியும். கல்யாணம் சிபிக்கும் யாருக்கும் என்பது இன்னமும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. இதில் ஜனாமாவிற்கும் சிபிக்கும் இடையிலான ஒரு இரகசிய ஒப்பந்தமா? தான் தமிழை தெரியாமல் ஏமாற்றிவிட்டேன் என்று சிபி ஜனாமாவிடம் தமிழை தன்னுடன் சேர்த்து விடுங்கள் என்று சொல்லி நடத்தப்படும் இரகசிய நாடகமா? இல்லை, ஜனாமாவிற்கும் தெரியாமல் சிபி நடத்தும் இன்னொரு வகையான இரகசிய திட்டமா? தமிழை சிபி ஏமாற்றிவிட்டான். அது துரோகமாக தமிழின் பட்டியலில் சேர்க்கப்பட்டாயிற்று. ஆனால் சிபி மனம் திரும்பி தமிழை அணுகும் போதெல்லாம் Tamil சிபியை விலத்துவதும் விலகிப் போவதும் இப்போ நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சிபி தானே ஒரு முடிவெடுத்திருக்கலாம். அதாவது தமிழை தான் கல்யாணம் பண்ணுவது என்று. வீட்டில் அம்மா மீனா, மாமா கணேசன் உட்பட அனைவரும் சிபியிடம் சம்யுக்தா வேண்டாம் என்றும் அவர்களின் குடும்பமே உதவாதது என்றும் கூறியும் சிபி மிகவும் ஆணித்தரமாக சொல்கின்றான், தனக்கும் சம்யுக்தாவுக்கும் தான் கல்யாணம் என்று. இங்குதான் சந்தேகம் ஆரம்பமாகின்றது. தமிழை எப்படி பிரேம் மணமேடையில் வைத்து தாலி கட்டப் போகும்போது ஏமாற்றி மணமேடையிலே தமிழை அம்போன்று தூக்கி எறிந்து விட்டு போகையிலே ஏற்பட்ட வலியினை பிரேமின் குடும்பத்திற்கு தான் கொடுக்க வேண்டுமென்று இரகசியமாக சிபி திட்டம் போட்டு முடிவெடுத்துள்ளது போன்றுதான் தெரிகிறது. எனவே மணமேடையிலே கடைசி மட்டும் சம்யுக்தாவைத்தான் கல்யாணம் பண்ணுவேன் என்று சொல்லி சம்யுக்தாவை மணமேடையில் தனது பக்கம் இருத்துவான் சிபி.
ஆனால் தமிழிடம் சிபி ப்ளீஸ் பண்ணி சொல்லுவான், நீதான் தாலி முடிக்க வேண்டுமென்று. தாலியினை தூக்கி சம்யுக்தாவின் கழுத்துக்கு கொண்டு போகையிலே Tamil தாலியை வாங்குவதற்கு குனிவாள். அப்போது சிபி உடனே தமிழின் கழுத்தினிலே தாலியினை கட்டுவான். இதுதான் நடக்கப் போகின்றது. ஏனென்றால் இன்று கடைசியாக சிபி தமிழுடன் கதைக்கையிலே ஒருவிதமான பிடிப்பும் இல்லாமலும் நீங்கள் செய்தது துரோகந்தான் என்றும் பிடிவாதம் பிடிப்பதனையும் இனி தமிழை கன்வின்ஸ் பண்ண முடியாதென்றும் அறிந்து கொண்டான் சிபி. அது மட்டுமா, ஜனாமா மிகவும் திடமாகச் சொல்கின்றா, கடைசியில் தமிழுக்கும் சிபிக்கும் தான் கல்யாணம் நடக்கும் என்றும் அது கடவுளே நடத்தி வைப்பார் என்பதுவும் மிகவும் சந்தேகத்திற்கிடமாக உள்ளது. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.